எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து வெள்ளை சோளமும் தினை அரிசியும் வச்சு ஹெல்த்தியான நம்ம ஊர் ஸ்டைல் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபீஸ் தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது பண்ணுறதுக்கு வெள்ளை சோளம் வந்து நாலு கப் அளவுக்கு அளந்து எடுத்துக்கலாம். வெள்ளை சோளம் சேர்க்கலாம், இல்லைன்னா சிவப்பு சோளம் கூட இதே அளவுகளோடு செஞ்சு பார்த்தோன்னா கரெக்டாக வருங்க. வெள்ளை சோளம் பார்த்தீங்கன்னா கேழ்வரகு கூட சேர்க்கும்போது ஒரு தனி டேஸ்ட் கிடைக்கும், திணையோடு சேர்த்து பண்ணும்போது வேறு டேஸ்ட் கிடைக்குங்க. ரெண்டுமே ஈக்குவலி சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெள்ளை சோளம் கேழ்வரகு காம்போவில் நிறைய ரெசிபிஸ் நான் இதுக்கு முன்னாடியே போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து நான் திணை சேர்த்து பண்ணி காட்டுறேங்க. ஸோ இப்போ நாலு கப் வெள்ளை சோளம் எடுத்தோம் இல்லையா, இதுக்கு ஒரு கப் அளவுக்கு திணை அரிசி சேர்க்கலாம். திணை அரிசியில் இருக்கிற இந்த மஞ்சள் கலரில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே இது கொடுக்கறது நல்லது. ஸோ இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணி கொண்டு வந்துடலாம். இது ரெண்டையுமே குறைஞ்சது ஒரு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வைக்கணுங்க. நான் எப்போவுமே ஓவர் நைட் ஊற வச்சிருவேன். ஸோ that காலையில் எழுந்த உடனே நம்ம வந்து கிரைண்டரில் போட்டு விட்டுறலாம். இப்போ நான் வந்து ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கிறேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இது ரெண்டையும் தனியாக ஊற வச்சுக்கலாங்க. இது ஒரு ரெண்டு மணி நேரம் நீங்கள் ஊற வச்சா கூட போதும். ஆனால் வெள்ளை சோளம் கண்டிப்பாக குறைஞ்சது எட்டு மணி நேரம் ஊற வைக்கணும். இப்போ இதையும் வாஷ் பண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஊற வச்சிடலாம். மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா உளுந்து வெந்தயம் தனியாக ஊற வச்சதும் நல்லா ஊறிடுச்சு. வெள்ளை சோளமும் திணை அரிசியும் நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ நம்ம ஊரில் நிறைய பேர் மிக்சியில் அரைச்சாலே மாவு வந்து நல்லா பொங்கி வரும். ஆனால் மில்லட்ஸ் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம கிரைண்டரில் தான் அரைக்கணும். எவ்வளோ கம்மியாக இருந்தாலும் அது ஒரு இருபது நிமிஷம் தான் ஆகும். நம்ம கிரைண்டரில் அரைச்சி எடுக்கிறதுனால மாவோட டெக்ஸ்சரும் சரி, நம்ம சமைச்சதுக்கப்புறம் நமக்கு கிடைக்கிற இட்லி தோசை குழிப்பணியாரமோட டெக்ஸ்சரும் சரி ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். ஸோ நான் எப்போவுமே வந்து கிரைண்டரில் தான் அரைப்பேன். ஃபஸ்ட்டு உளுந்து வெந்தயம் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பந்து மாதிரி உளுந்து மாவு அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோங்க. இது வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஆகும் அரைக்கிறதுக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் கொஞ்சமாக நடுவில் தண்ணியும் சேர்த்து இந்த அளவுக்கு சாஃப்டான மாவாக நம்ம அரைச்சாச்சு. இதை எடுத்துட்டு வெள்ளை சோளம் திணை அரிசியை சேர்த்து அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம்.
நம்ம ஊற வச்ச தண்ணியை வந்து ஃபுல்லாக வடிச்சிட்டு வெறும் வெள்ளை சோளம் திணை அரிசியை மட்டும்தான் சேர்க்கணும். அதுக்கப்புறம் நார்மல் நம்ம குடிக்கிற தண்ணியை தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுக்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு இதில் வந்து தண்ணி சேர்க்காம ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி சுத்த விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சோன்னா இது வந்து டக்குன்னு நல்லா அரைஞ்சி வந்துடும். அது மட்டும் இல்லை, திணை அரிசி பார்த்தீங்கன்னா ரொம்ப பொடியாக இருக்கும். அதனால ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம ஓட விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து இந்த அளவுக்கு நல்லா அரைஞ்சி வந்துருச்சு. அந்த விளிம்பில் அப்புறம் அந்த கல்லில் இருக்கிற மாவெல்லாம் அப்படியே எடுத்து விட்டோன்னா எல்லாமே நல்லா நைஸாக அரைஞ்சி வந்துருங்க. ஸோ ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு மாவு அரைஞ்சிருச்சு. இதில் இப்போ நான் வந்து முதல்ல அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற உளுந்த மாவு இருக்கு இல்லையா, அதையும் இதோடையே சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லா மாவும் ஒன்றா கலக்கிற மாதிரி ஓட விடலாம். நான் இதெல்லாம் நல்லா அரைஞ்சதும் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு இப்போவே சேர்த்துட்றேங்க. இப்போது நம்ம ஊரில் நல்ல வெயிலுங்கிறதுனால நீங்கள் வந்து அரைச்சி மாவு புளிச்சதுக்கப்புறமா சமைக்கிறதுக்கு முன்னாடி உப்பு சேர்த்தா போதும். இங்கே வந்து எனக்கு மாவு புளிக்கிறதே ரொம்ப கஷ்டம். அதனால நான் வந்து அரைக்கும் போதே உப்பு சேர்த்து கரைச்சி மாவு எடுத்து வச்சிருவேங்க. இப்போ மாவு வந்து அரைஞ்சி ரெடி ஆயிடுச்சு. தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ட்ரம்மை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் சுற்ற விட்டு அந்த தண்ணியும் சேர்த்துட்டு மாவை கையில் நல்லா கரைச்சி வச்சோன்னா ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை சோள திணை அரிசி மாவு வந்து சூப்பராக பொங்கி வந்துடும். நான் வந்து காலையில் அரைச்சி எடுத்து வச்சேன். எனக்கு சாயங்காலம் இந்த மாதிரி மாவு பொங்கி வந்துருச்சுங்க. நம்ம வந்து திணை சேர்த்து அரைச்சதுனால இதோட கலர் வந்து மேலே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஒரு மைல்டு எல்லோயிஷாக இருக்கும். ஏன்னா திணையோட கலர்னால தான் அப்படி இருக்கும். ஸோ இப்போ நம்ம இது எல்லாத்தையும் ஒன்று சேர கலந்து எடுத்து வச்சுட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு சேர்க்க போகிறோங்க. இதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா நான் ரெண்டு சட்னி அரைச்சி வச்சுருக்கிறேன். ஒன்று வந்து கருப்பு உளுந்து தக்காளி வெங்காயம்லாம் சேர்த்து இஞ்சி சேர்த்து நல்ல கார சாரமாக ஒரு கார சட்னி அரைச்சி வச்சுருக்கிறேங்க. அதுக்கப்புறம் தேங்காய், அதுக்கப்புறம் வேர்க்கடலை, உடைச்ச கடலை, இஞ்சி எல்லாம் சேர்த்து தேங்காய் சட்னியும் அரைச்சி வச்சுருக்கிறேன். ரெண்டுமே கொஞ்சம் காரமாக இருந்தால் இந்த குழிப்பணியாரத்துக்கு பார்த்திங்கன்னா இதை தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ரெண்டு சட்னியும் அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. சட்னி ரெசிபி நான் டீட்டெயிலாக போடலை. சட்னி ரெசிபி மட்டுமே ஒரு வீடியோ நான் தனியாக போஸ்ட் பண்ணுறேங்க. இதுக்கான தாளிப்பும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போது நம்ம குழிப்பணியாரம் செய்கிறதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ரெடியான மாவுலேருந்து கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இதுலேயே இதே மாவு வச்சே நீங்கள் ரெண்டு மூணு ரெசிபி பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி குழிப்பணியாரம் எப்படி பண்ணலாங்கிறது ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. நீங்கள் இதில் தோசை பண்ணினாலும் முறுமுறுன்னு சூப்பராக வரும். கொஞ்சமாக மாவு எடுத்து ஒரு பவுலில் மாற்றிட்டு நல்லா திக்காக மாவு இருக்கிறதுனால இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சிக்கலாம்.
ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து, இது எல்லாம் நல்லா பொரியணுங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் வந்து ரெண்டு பச்சை மிளகா அதுவும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேங்க. ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறீங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கலாம். அது சேர்க்காம தாளிப்பு சேர்த்தாலுமே சூப்பராக இருக்குங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவுன தேங்காய் சேர்க்குறேன். தேங்காய் ஆப்ஷனல் தான். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது தேங்காயெல்லாம் சேர்த்து கொடுத்தா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ இந்த தாளிப்புக்கு மட்டும் தேவையான உப்பு ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காய பொடியும் சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி கொஞ்சமாக மாவு எடுத்து கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து இப்போ தாளித்த இந்த தேங்காயையும் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊத்தப்பம் மாதிரி, அதுக்கப்புறம் குழிப்பணியாரம் மாதிரி பண்ணுறதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். அந்த செட்டிநாடு ஸ்டைலில் பண்ணுற மாதிரி இருக்குங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு ரெடி ஆயிடுச்சு. குழிப்பணியார கல்லும் நல்லா சூடானதுக்கப்புறம் எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவு வந்து இந்த மாதிரி சேர்த்துட்டு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஒவ்வொரு சைடும் வேக வைக்கணுங்க. இந்த சைடு ரெண்டு நிமிஷம் ஆகும். திருப்பி போட்டு ரெண்டு நிமிஷம் வேக வைக்கணும். மூடி போட்டு வேக வச்சோன்னா டக்குன்னு வெந்து வந்துடும். நம்ம தாளிப்பு சேர்த்து செஞ்சுருக்கிற இந்த வெள்ளை சோள திணையரிசி குழிப்பணியாரம் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வெளியில் பயங்கர கிறிஸ்பியாகவும் கோல்டன் ப்ரௌன் கலர்லேயும் உள்ளக்கு வந்து ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குங்க. நல்ல கார சாரமாக ஒரு சட்னி வச்சு சாப்பிட்டோன்னா எத்தனை வேணால் சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இதை எடுத்துகிட்டு இன்னொரு பேட்ச் இதே மாதிரியே நான் ஊற்றி எடுத்துக்க போகிறேங்க. நம்ம வந்து குழிப்பணியாரம் செய்யும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்ய முடியும். அதனால நான் மோஸ்ட்லி என்ன பண்ணுவேன்னா ஹாட் பேக்கில் சுட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா சர்வ் பண்ணுவேன். ஸோ இதுவும் ரெடி பண்ணி வச்சிடலாங்க. இந்த வெள்ளை சோள திணையரிசி குழிப்பணியாரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் கூட பேக் பண்ணி அனுப்பலாங்க. எவ்வளோ நேரம் ஆனாலும் ட்ரை ஆகாமல் ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும். நம்ம சுட்டு எடுத்ததுமே ஒரு நல்லா டைட்டான லஞ்ச் பாக்ஸில் போட்டு பேக் பண்ணி கொடுத்துட்டோன்னா மத்தியானம் வரைக்கும் சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் ஒன்று பிச்சு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. ரெண்டே விரலில் பிச்சு எடுத்துடலாம், அந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்ததுங்க. ஸோ இதே மாவை வச்சு நம்ம தாளிப்பு சேர்க்காம மெல்லிசான தோசை செய்யலாம். தாளிப்பு சேர்த்த மாவில் செய்கிறீங்கன்னா நல்லா உள்ளங்கை சைஸ்க்கு திக்கான ஊத்தப்பம் மாதிரியும் செய்யலாம். அதோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க.
இதே மாதிரி நிறைய milletrecipes நம்ம சேனலில் வீக்லி ட்வைஸ் நான் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறேங்க. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.